வணக்கம். இப்போ நம்ம ஈஸியாக எப்படி Rasagulla செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக முதல்ல தண்ணி ஊற்றிக்கலாம், பால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ரெண்டு லிட்டர் பாலை நம்ம கட் பண்ணி இதில் ஊற்றிடலாம். கெட்டியாக நல்லா ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்து இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பால் இதில் வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம இதை தனியாக திரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த பால் பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த மேலே இருக்க இந்த மஞ்சளாக இருக்குது வெண்ணெயெல்லாம் எடுத்துடலாம். வெண்ணெயெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த பசும்பாலுன்றதுனால வெண்ணெய் ஜாஸ்தி வரும். ரசகுல்லாவுக்கு வெண்ணெய் நிறைய வேண்டாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வினிகர் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பாலை திரிச்சிக்கலாம். லெமன் ஜூஸும் ஊற்றி தி திரிச்சிடலாம். நமக்கு எது வேணுமோ, லெமன் வேணும்னாலும் லெமன் ஊற்றிக்கலாம், இல்லை வினிகர் வேணும்னாலும் வினிகர் ஊற்றிக்கலாம். நல்லா திரிஞ்சு வருது. நான் தனியாக வர வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். இப்போ இந்த பால் தனியாக தண்ணி தனியாக வந்துடும். அது வரைக்கும் நம்ம கலக்கலாம். இப்போ இது தண்ணி தனியாக வந்துடுச்சு, பாலெலாம் திரிஞ்சு தனியாக வந்துடுச்சு. இப்போ இந்த பாலை நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஒரு துணி ஒன்று போட்டு வடிகட்டிக்கலாம்.
நிமிஷம் இப்போ இதெல்லாம் வடிகட்டிடலாம். இதை அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதில் அவ்வளோ சத்து இருக்குது இந்த தண்ணியில். இதை குழம்பு வைக்கும் போதோ சப்பாத்தி மாவு பிசையும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்ல சத்து இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் மாற்றிட்டு இப்போ இந்த சூடு குறையிறதுக்காக கொஞ்சம் நார்மல் வாட்டர் ஊற்றி அதை சூடு குறைச்சிக்கலாம். அலசிக்கலாம். அப்படியே இந்த வினிகரோட ஸ்மெல்லு போகும். இந்த மாதிரி நார்மல் வாட்டரில் கொஞ்சம் அலசி எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டு வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணி தேவையில்லை, இதை கீழே கொட்டிடலாம். இந்த தண்ணியை இதை எப்படியே வச்சுட்டு இதை புழிஞ்சிக்கலாம். இதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். ஒரு வெயிட் ஏதாவது வச்சு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் இல்லை டம்ளர் வச்சு இப்படி அழுத்தி எடுக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு அந்த மாதிரி ஒரு பன்னீர் கிடைக்கும். இதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். அந்த தண்ணி வடிட்டோம், அப்படியே விட்டுடலாம். நம்ம இன்னும் அதில் தண்ணி இருக்குது, அதை வடிகிற வரைக்கும் அப்படியே விட்டுடலாம்.
ம் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் வச்சுட்டு சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுட்டு ஒரு டம்ளர் அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு குலோப் ஜாமுக்கு பாகுப்பதம் வர அளவுக்கு நம்ம காய்ச்சினா போதும். இது கொதிக்கட்டும். இது கொதிக்கட்டும். வடிகட்டி வச்சுருந்தது இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை இதை கொஞ்சம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது பிசைஞ்சாலாம் ரொம்ப நேரம் ஆகும். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதில் அரைச்சிட்டு வந்தோம்னா அது வரைக்கும் இதை கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை நம்ம இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு வேண்டிய ஷேப்பில் நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். சிலிண்டர் மாதிரி வேணாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை ரவுண்டாக வேணும்னாலும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வரும்போது வெடிப்பு விடாது. கையில் பிசைஞ்சால் ரொம்ப நேரம் ஆகும். அதுக்காக நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சிடும் வேலை. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இப்படி வச்சிடலாம். எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி வைக்கலாம். அது வரைக்கும் அந்த பாகு கொதிச்சுட்டே இருக்கட்டும். பாகு கெட்டியாகாமல் கொதிச்சிட்ருக்கட்டும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டிக்கிட்டோம். எல்லாம் இப்படி உருட்டி எடுத்துட்டோம். இப்போது இதை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு வேக வச்சிடலாம். இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் ஏலக்காய் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இந்த Rasagulla நல்லா வெந்துருச்சு. நல்லா எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாரு. நம்ம சின்ன சின்னதாக தான் போட்டோம், நல்லா பெருசாக வந்திருக்கு, சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ Rasagulla ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.